வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டிகேபி. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இதயபூமியோட முதலாவது மக்களுக்கான சேவைக்கான ஒரு பயணத்தின் முதல் படிக்கட்டை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சந்தோஷம். சில பேரண்டா ஏனோ தானோண்டு வந்து போயிடுவாங்க. திடீரென்று வந்து இப்படி ஒரு உதவியை செய்திருக்கிறீங்க.
இதயபூமி நற்பணி மன்றம் தேவையறிந்து சேவை செய்யும் ஆற்றல் மிகு அமைப்பு. புலம்பெயர் தேசத்து பணிகளில் உறைந்து வறுமையில் வாழும் எமது உறவுகளுக்காக உதவிடும் அற்புத பணியை செப்பனவே செய்திடும் சீரான களம் இது. புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லோரும் இணைந்து இதயபூமி நற்பணி மன்றம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். பயங்கர கஷ்டத்தினுள் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர மொழி பேசும் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதயபூமி நற்பணி மன்றம் என்ற அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டு இப்பொழுது மக்களுக்கான சேவையினை தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அது சம்பந்தமான காணொலிகளை டிகேபி யூடியூப் சேனலூடாக நீங்கள் பார்வையிடலாம். மக்களுக்கான சேவை எவ்வாறு அவர்கள் செய்கின்றார்கள், TK Pavin YouTube channel அதற்கு எப்படி சப்போர்ட் வழங்குகின்றது, மக்கள் அதற்கு எப்படி ஆதரவளிக்கின்றார்கள் என்பதையும் நீங்கள் எங்களுடைய TK Pavin YouTube சேனலூடாக பார்வையிடலாம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டுசுட்டான் கூழாமரிப்பு பரிசங்குளம் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 குடும்பம், 18 I think 17 18 குடும்பத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவை வந்து ஒரு நீர் வசதி இல்லாத ஒரு இடம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிறார்கள் எல்லாருமே வயசு போனார்கள். கிட்டத்தட்ட அதில் இருக்கிற குடும்பத்தில் முக்கால்வாசி வயசு போன ஒரு ஃபேமிலி தான் இருக்குது, பின்தங்கிய ஒரு கிராமமாக இருக்குது. அப்போ நாங்கள் இந்த இதயபூமி அமைப்பால் வந்து உதவி திட்டங்களை செய்து கொண்டு வரக்குள்ள இப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்த இடத்துல அந்த குறிப்பிட்ட நான் சொன்ன அந்த பரிசங்குளம் என்ற பகுதியில் வந்து ஒரு சிவகணேஷ் சரோஜினி என்ற ஒரு குடும்பம் அந்த ஏரியாக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு பயங்கர கஷ்டமான நிலைமையில் இருந்துருக்கு. அப்போ அதை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்திக்கணும். அப்போ நாங்கள் அந்த இடத்த நேரடியாக போய் விசிட் பண்ணி பார்த்துனாங்க. அப்போ நாங்கள் உடனடியாக இதயபூமி அமைப்பை தொடர்பு கொண்டு உடனடியாக வேண்டிய அந்த விவரங்களை கொடுத்தனாங்க. நாங்கள் இப்படி ஒரு குடும்பம் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், தண்ணி வசதி இல்லை, பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி தகப்பன், பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும், ஒரு பிள்ளை படித்து கொண்டிருக்குது, ஒரு பிள்ளை வேலை செய்து கொண்டிருக்குது, நாளாந்த சாப்பாட்டுக்கே வருமானம் இல்லாத ஒரு குடும்பம், மிகவும் ஒரு எந்த பக்கத்தாலையும் உதவி கிடைக்காம ஒரு பின்தங்கி போயிருக்கிற ஒரு ஃபேமிலி. பரிசங்குளம் இந்த பெயரை பலர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஒட்டு சுட்டான் பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள பரிசங்குள கிராமத்தில் பல்வேறு குடும்பங்கள் வறுமையில் வாழ்ந்து வந்தாலும் இங்கு தன்னுடைய வாழ்விலும் ஏதாவது மாற்றம் ஏற்படாதா என்ற எண்ணத்தோடு பலரின் முகத்தை பார்த்து ஏங்கிய விழிகளோடு சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டே பல்லாண்டுகளாக வறுமையுடன் போராடிய ஒருவரை சந்தித்தது இதயபூமி நற்பணி மன்றம். அப்போ நாங்கள் முதல் கட்டம் என் வீட்டில் இருக்கா போய் கதைச்சு பார்ப்போம்னு போனோம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கோபால் சிவகணேஷ் வறுமையுடன் போராடி வந்த இவருக்கு ஒருபோதும் தன்னம்பிக்கையில் தளர்ச்சி ஏற்படவில்லை. தன்னை நம்பி வாழும் குடும்பத்திற்கு ஊனம் ஒரு தடையில்லை என்று தளராத முயற்சியுடன் விவசாயத்தில் ஈடுபட எத்தனித்தார். அவருக்கு தண்ணீர் தடையாகி போனது. தன் முயற்சிக்கு கரங்கொடுக்க யாராவது வரமாட்டார்களா என ஏங்கிய தருணம் ஓங்கியவரது கதவை தட்டியது இதயபூமி நற்பணி மன்றம். வணக்கம் அம்மா, வாங்க.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகமாக இருக்கிறோம் தம்பி. என் பேர் சிவகணேஷ் சரோஜினி.
ஆ,
ஒட்டு சுட்டான் கூழாமுறிப்பு பரிசங்குளம்.
பரிசங்குளம்ன்றா இந்த இடம் என்ன?
ஓ, இதான்
இதயபூமி நற்பணி மன்றம்னு சொல்லி லண்டன்ல இருக்கிற புலம்பெயர் மக்கள் வந்து ஒரு அமைப்பை தயாரித்து உதவி திட்டங்களை செய்து கொண்டு வருகிறோம். அதில் விசாரிச்ச இடத்துல வந்து உங்களை நிறைய பேர் சொன்னவே, அதனால் நாங்கள் உங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறீர்கள், உங்களோட நிலவரம் என்ன, வருமானங்கள் எல்லாம் எப்படி,
வருமானம் இல்லை. சாப்பாட்டுக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்து வேலை செய்யுது.
உங்களை மொத்தம் எத்தனை பேர்?
7 பேர், அதில் 2 பேர் கல்யாணம் செய்துட்டாங்க.
2 பேர் கல்யாணம் செய்துட்டோம்.
ஓ, 2 பேர்.
எத்தனை பொம்பளை சோரம் ஆம்பளை சோரம்?
ஒரு ஆம்பளை பிள்ளையும் 4 பொம்பளை பிள்ளை. ஒரு ஆள் புதுக்குடியிருப்பில் இருக்கிறா கல்யாணம் கட்டி.
ம்.
மூன்றாவது மகள் வேலை செய்கிறா. அந்த இதில் ஒரு சேச்சில் அது அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறா. அப்படி ஒரு இதில் வேலை செய்கிறா. அவள் தான் எங்களுக்கு குடும்பத்தை பார்க்குறா.
உங்களுக்கு அவ மட்டும் அவ உழைக்கிற காசு மட்டும்தான் வருமானமோ இல்லாட்டி வேறு வருமானங்கள் இருக்கோ?
வேறு இல்லை, நான் வேலைக்கு போகிற அப்பாவை பார்க்க ஒரு தரம் இல்லை.
எட்ட வேலையில செய்கிறீங்களா நீங்கள்?
மற்ற இந்த கீவார் காசுண்டு அது ஒரு 8500 ரூபா மாதம் வரும். சமுத்தியால் அந்த அந்த அதை அந்த அதில் ஒரு 8500 ரூபா மாதம் மாதம்.
சமுத்தி காசு இவற்ற பதிவுகளுக்கு அதில் எதுவும் வருதோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, இவற்றை பாதி வேலை இன்னும் கொடுக்க இல்லையா. இப்போ நான் மெடிக்கலுக்கு 2-3 முறை போய் வந்துட்டேன்.
ம்.
அப்போ நிறைய வேலை திட்டங்கள் இப்போ அதில் ஓடி ஆடி செய்கிறதுக்கும் எனக்கும் வேறு விட்டுட்டு அங்கிட்டு வந்து வெளிக்கிடையில.
எத்தனை மகள் இப்போ இருக்கணும் உங்களோட?
2 மகளும் ஒரு மகனும் இருக்கிறேன்.
2 மகளும் ஒரு மகன். 2 பேரும் படி, ஒரு ஆள் வேலை செய்து மற்றாள்
அந்த அவ மற்ற வந்து இப்போ தான் 7 எடுத்துட்டு இருக்கிறா. 7 முடிஞ்சுது, ரிசல்ட்ஸ் வந்துட்டுது.
இவருக்கு என்ன நடந்தது? இவருக்கு எப்படி இந்த வருத்தம் வந்தது?
இவருக்கு வந்து ஒரு கடைக்கு போன இடத்துல மயங்கி விழுந்தது.
ம்
விழுந்த இடத்துல நாங்களும் விழுந்து கொண்டு வந்து நல்ல மாதிரி 2-3 தரம் 2 தரம் ஆஸ்பத்திரியை கொண்டு போய் சுகப்படுத்தி நடந்து தான் வந்தது.
ம்.
மூன்றாம் தரம் வந்து அப்படியே இழுத்துட்டு மூன்றாம் தரம் வந்து நிறைய நாள் கொண்டு ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தோம். அப்படி
என்ன இது வருத்தம், என்ன நடந்த? கைகால் இழுத்தாண்டு?
இவருக்கு வந்து கிட்னி பிரச்சனை. மற்றது முதலவுக்கு அச்சிலம் பட்டவர். அது இப்போ கனகாலத்துக்கு போகிறோம்.
ம்.
அதில் அந்த நரம்பு உண்டு இவருக்கு அந்த ரத்தம் ஓடுற நரம்பு உண்டு நல்லபடியாக கையை காலை இழுத்துட்டு டாக்டராக்கு மெடிக்கல் அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
இப்போ வந்து இந்த வலிப்பு மாதிரி அடிக்க ஒருக்கா தொடர்ந்து வருது.
தொடர்ந்து வருதா?
மாஞ்சோலைக்கு தான் கொண்டு போகிறோம்.
அப்போ தொடர்ந்து ஒரு ஆள் பார்க்கணும், நீங்கள் தான் எல்லாம்
ஓ, தொடர்ந்து ஒரு ஆள் நீங்கள் தான், நான் தான் வீட்டோட. மற்றவருக்கு டொய்லெட் எல்லாம் போய் இருக்க மாட்டேன் ஐயா, எல்லாம் எல்லாம் படுக்கையில் தான்.
முழுக்க பார்க்கணும் நீங்களா என்ன? வேறு யாராவது வந்து உங்களுக்கு உதவி ஒன்றும் செய்யலையா?
ஆரம்பத்தில் ஒரு உங்களை மாதிரி ஒரு தம்பி வந்து பார்த்துட்டு அவர் ஒரு 50,000 ரூபா உதவி செய்தார்.
ம்
சில அப்போ பிறகு ஆரம்பத்தில் வருத்தம் சரியான கடனும் இப்பவும் நிறைய கடன் தான் தம்பி எங்களுக்கு.
ம்
லோனுகள் எல்லாம் எடுத்து வேறு சோமாக்கிடலாமன்ட்டு லோனுகள் எடுத்து நின்ற கோழிகளை விற்று அப்போ பிள்ளைகளும் படித்து கொண்டு இருந்தது எனக்கு ஒன்றுமே செய்ய வசதி இல்லை.
ம்
இப்போ கிடந்த எல்லாம் விற்றுக்கிட்டு இப்போ ஒன்றுமே இல்லை இருக்கிறோம். ஏதோ நான் அதான் சொன்னேனே என்னென்று சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. ஆரம்பத்துல எல்லாம் சரியான கஷ்டம் ஐயா, சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லை. அயலாக்கள் சாமான்கள் கொண்டாந்து தாரு அந்த அப்படித்தான் இப்போவும் அப்படித்தான் போய்கொண்டிருக்கு.
அப்படி இப்படி என்று.
ஒரு பிள்ளைன்ற சம்பளம் தானே தம்பி, அதை எடுத்து 15,000 அந்த இப்போ தான் ஃபஸ்ட்டாக சேர்ந்துருக்கா 2 மாதம் போக போக கூட்டி தரலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளவு சம்பளம்? 15,000.
அப்போ அதை எடுத்து நான் இவற்றை மருந்து செலவை பார்க்குறதோ சாப்பாட்டுக்கு பார்க்குறதோ சரியான ஒரு இறுக்கமாக ஒரு படுக்கையில் விழுந்ததுலேருந்து நாங்கள் பிச்சை கொண்டு தான் ஐயா எடுக்க இல்லை. நான் இப்படி ஒரு நிலைமையில் வாழ்கிறோம்.
நாங்கள் விசாரித்து வந்த உண்மைதான் நீங்கள் சொல்கிற சத்தம் எங்கே கேட்க. எங்களால் சில உதவிகள் செய்யலும், நாங்கள் காசாக உதவி செய்ய மாட்டோம். வாழ்வாதாரம் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு செய்து தருவோம். இந்த ஊரில் தண்ணி எப்படி?
தண்ணி தானே ஐயா பிரச்சனை. தண்ணி இப்போ 2
இந்த ஊரில் தண்ணி பிரச்சனை பயங்கரமான.
பிரச்சனை. தண்ணி என்னென்னா இப்போ 2 கிணறு தான் கிடக்கு. பொது கிணறு, பொது கிணறு அந்த அவன்ட வீட்டில் ஒரு கிணறு இருக்குது, அதுலேயும் பெருசாக தண்ணி இல்லை.
பொது கிணறு தான் இங்கே இருக்கா? ஆக்களை வீடுகள்லாம் கிணறு இல்லையா? ஓ,
மற்ற அந்த தொங்கல் வீட்டில் ஒரு கிணறு இருக்குது குடி தண்ணிக்குன்ட்டு.
என்ன தண்ணி பிரச்சனைன்னு சொல்லி இப்போ இந்த ஏரியாவில் ஆழம்
அந்த ஆழம் கூட. அப்போ அதால் அந்த கிணறு வெட்டி கொள்ளையில சொன்ன.
வார தண்ணி நல்ல தண்ணியோ, ஷவர் தண்ணியெல்லாம் அப்படி இப்படி இல்லை, குடிக்கலாம்.
ஓ தண்ணி நல்ல தண்ணி இல்லை, அப்படி இல்லை, குடிக்கலாம் நல்ல தண்ணி.
அதுதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை. எங்களுக்கு ஒரு தோட்டம் செய்கிறதுக்கு கூடி அப்படி ஒரு வசதி இல்லை. தண்ணி தான் சரியான ஒரு பிரச்சனை
சரி, அப்போ உங்களுக்கு வாழ்வாதார உதவி என்று சொல்லி உங்களுக்கு என்ன இப்போ அவசரமாக தேவைப்படுது?
எங்களுக்கு. வாழ்வாதாரம் என்று தம்பி தண்ணி தான் சரியான பிரச்சனை. தண்ணி எங்களுக்கு அந்த தண்ணி ஒழுங்காக செய்து தந்தால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்போ தண்ணி குடி தண்ணிக்கோ குளிக்கோ கொள்ள சரியான ஒரு கஷ்டம் தண்ணிக்கு தான்.
பக்கங்கள்லாம் போய் எடுக்கிற இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பொது கிணறு, ரெண்டு பொது கிணறு பயங்கர ஆழம்.
பக்கங்களில் ஓ 2 பக்கம் ஓ பயங்கர ஆழம். நாங்கள் குடி தண்ணி எடுக்க அந்த குழாய்க்கு தான் போகிறோம். குழாயில் தான் அடிக்கும். தொடர்ச்சியாக அடித்தோம்னு சொன்னால் அதுலேயும் தண்ணி இருக்காது குழாயில்.
அப்போ உங்களுக்கு தண்ணி வசதியை ஏற்படுத்தணும்.
ஓ தண்ணி
தண்ணி வசதி என்று சொன்னால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீர்கள்? கிணறு வெட்டணுமோ இல்லை என்ன?
கிணறு வெட்டி தான் தண்ணி எடுக்கணும். அதுக்கு தான் வழி பார்க்கணும். இப்போ காணியில் ஒரு கிணறு அடித்து அதுக்குரிய மாதிரி தண்ணிக்கு குழாயண்டா அதுக்குரிய மாதிரி நாங்கள் தோட்டம் செய்து எங்களோட தேவைக்கு பெரிய அளவில் இல்லாட்டியும் எங்களோட தேவை வாழ்வாதாரமாக நாங்கள் செய்து அதிலேயே செய்யலாம்.
சரி, நான் இது சம்பந்தமாக எங்களோட இதயபூமி அமைப்புக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன்.
ஓ
உங்களோட காணொலிகள் பிரச்சனையெல்லாம் நான் வந்து அவைக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஓ
அவைகள் உங்களோட இதை பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யணும்னு நான் நம்புகிறேன். இது சம்பந்தமாக கதைக்கிறோம். சரியா?
ஓ
அங்கே போய் பார்த்தோன்னா தெரிஞ்சுது ஒரு பழைய ஸ்ட்ரெச்சர். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அவருக்கு வருத்தம் அந்த புதுசில் வாங்கின அந்த ஒரு வீல் சேர் இது வரைக்கும் அவர் அதை தான் பாவிச்சு கொண்டிருக்கிறார். அதெல்லாம் அப்படியே இறுகி இறந்து போன நிலையில இருக்குது. சாதாரணமாக அதில் இருக்கல கஷ்டம். ஆனால் இப்போ அவர் அதெல்லாம் இருக்குது. ஏன்டா அதை வாங்கி கொடுக்குறது கூட ஒரு எந்த விதமான அவைக்கு ஒரு அவையால் வாங்கி கொள்ள இயலாது. அவர் அப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது வெளி உலகத்துக்கு தெரியாது. கோபால் சிவகணேஷ் என்பவருக்கு வாழ்வாதார உதவியை செய்யும் முன் எமது குழுமம் அவரின் வறுமை நிலை உண்மையானதா என்பதை உறுதி செய்யவும் தவறவில்லை. அப்போ அந்த ஏரியா விசிட் பண்ணி அந்த சுற்றி நாங்கள் பார்க்கக்குள்ள சில பேர்கிட்ட விசாரித்தோம், இது எப்படி என்ன மாதிரின்றது. அவ எங்களுக்கு சொல்லியிருந்தாலும் நாங்கள் கதைச்சு பார்த்தோம். உண்மையிலே சரியான இதாகத்தான் சொல்லிச்சு. நான் அந்த ஒரு முதலோட அக்காவா சந்திச்சோம். அவரோட கதை கேட்கக்குள்ள அவ என்ன சொன்னாண்டு பார்க்கல.
நான் பக்கத்து வீட்டுக்காரி பிரதாபன் ராதிகா. இந்த கிராமம் ஒட்டுசுட்டான் சேர்ந்த ஒரு பரசங்குள பகுதியான இந்த கிராமம் தண்ணிக்கெல்லாம் சரியான கஷ்டம். இந்த குடும்பமாக அவற்ற சீவியத்திலாம் நடந்தது. இப்போ அவர் பாதிக்கப்பட்டதால சரியான வறுமை கோட்டுகளாக இருக்குகள், படிக்கிற பிள்ளைகள் இருக்குகள். அதால் நாங்கள் அயல் வீட்டுக்காரர் நிறைய உதவிகள் செய்திருக்கிறோம். சரியான வசதி கஷ்டமாகத்தான் அவன் குடும்பம் வாழ்வடைகிறார்கள்.
அப்போ குடிக்கிறதெல்லாம் இந்த ஒரு கிணத்துல தான் குடிக்கிறது. நான் விடிய 4 மணிக்கு வந்து தண்ணி அடிக்கணும், இல்லாட்டி நைட்டு 10 மணிக்கு மேலே தான் தண்ணி அடிக்கணும். ஒரு 4 குடும்பம் தண்ணி எடுத்துச்சுன்னா இந்த கிணத்துல தண்ணி இருக்காது, தண்ணி கீழே போயிடும்.
இருக்கா
இது மட்டும்தான் இதில் குடி தண்ணியாக இருந்து.
தண்ணி எப்படி ஷவர் தண்ணியா எல்லாம் சும்மா நல்லா அடி தண்ணி சூப்பர் தண்ணி.
நல்ல தண்ணி, பரவாயில்ல. இப்போ நாங்கள் இதை குளிக்க மட்டும்தான் எடுக்கிறோம்.
ம் அவருக்கு அவரது
மழை காரணமாக அந்த தண்ணி கழிவு தண்ணி போயிட்டு தண்ணி உள்ளுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ அந்த ஒரு இவங்களோட கச்சா வந்து கதைச்சி இந்த கிராமம் வந்து எல்லாராலுமே ஒதுக்கப்பட்ட ஒரு கிராமம். இப்போ அதனால இது வந்து ஒரு கஷ்டப்பட்ட கிராமம்னு சொல்லணும். முக்கியமாக இந்த கிராமத்துக்கு மெயினே தண்ணி தான் பிரச்சனை. ஒரு தோட்டம் செய்ய இயலாது, 4-5 கண்டுங்களை வச்சு ஒன்றும் செய்ய இயலாது. அதனால எதுவும் செஞ்சால் மாறிக்கு மட்டும்தான்.
பிறகு கிணத்தை எல்லாம் பார்த்துட்டு வரைக்குள்ள இன்னொரு வயசு போன அம்மா ஒரு ஆள் இருந்தா. அப்போ அவர்கிட்ட கேட்டு பார்த்தோம், இந்த சிவகணேஷ் ஃபேமிலி என்ன செய்யணும், எப்படி எப்படி இருக்கணும், நாங்கள் கிணறு கொடுக்க போகிறோம், எதுவும் உதவி செய்ய போகிறோம் ஒன்றுமே சொல்லலை, ஜஸ்ட் விசாரிச்சு பார்த்த இடத்துல நீங்களே பாருங்க அப்படின்னு.
சிவகணேஷ் அவரோட பேரு. அவருக்கு வந்து கையும் மேலாது காலும் மேலாது நடக்க இயலாது. அவர் சரியான வறுமை கோட்டுக்குள்ள எல்லாம் பொம்பளை பிள்ளைகள். அவருக்கு யாரும் இல்லை உதவிக்கு. அவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறாரு. சாப்பாடு கூட நிலைமையில அவர் அவ்வளோ ஒரு துன்பத்துல இருக்கிறாரு. அவ்வளோ ஒரு கேவலமான கிராமமா போச்சு. சரியான வறுமை கோட்டுக்குள்ள உள்ள கிராமம். உங்களுக்கு இயலாத பட்சத்துல உங்களுக்கு தண்ணி வசதி இல்லை, தண்ணி வாய்ப்பு இல்லை. இந்த கிராமத்துல வந்து எல்லாம் இனி இல்லைன்ற கஷ்டம். எங்களுக்கு இந்த தண்ணி உதவியை செய்தாவது பெரிய ஒரு நன்றியா இருக்கும் உங்களுக்கு. கனகாலம் இந்த தண்ணி பிரச்சனை இருக்கு. ஒரு கிணறை வச்சுதான் நாங்க இவ்வளவு பேரும் சமாளிக்கிறோம். எல்லாத்தாலையும் கஷ்டம்தான் எங்களுக்கு. வெள்ளாம செஞ்சு சாப்பிடறதுனால எங்களுக்கு தண்ணி இல்லை. நாங்க அந்த நேரம் யாரும் கொண்டாந்து கொடுக்கறதான் நாங்க சாப்பிட்டுக்கிட்டோம். உழைப்பு தலைப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை விட ஆக மோசமானது இந்த குடும்பம். எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க. அவரும் ஏழாது, அவவும் பர்த்தக்கார். அவ்வளவு கஷ்டத்துல தான் அதுங்க இருக்குதுங்க. ரெண்டை சாப்பாட்டுக்கு என்ன செய்தது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அதுங்க இருக்கு. அதுக்கு ஒரு துன்பத்தை கஷ்டத்தை பார்த்து இந்த உதவிகளை செய்து கொடுக்கறது மிகவும் நன்றியா இருக்கும்.
தண்ணி குழாய் பைப் அடிக்கிறேன்னு முடிவாயிட்டா வேண்டிய அத்தியாவசியம் வந்துட்டு விளங்கினோன்னா அப்போ அதை தானே செய்து கொடுக்கணும். வேண்டாம், அது தண்ணி இல்லாமல் எதுவுமே இல்லை தானே. தண்ணியை ஏற்பாடு செய்யணும்னு சொன்னால் குழாய் கிணறு அடிக்கிற டீமை போய் பிடிக்கணும். கிணறு அடிக்கிற டேட்டு வந்துட்டு அப்போ அவங்களும் சொன்ன டைமுக்கு வந்தாங்க. பெரிய லொரி ஒன்றை கொண்டு வந்தாங்க. சும்மா பிடமாட்டமாக தான் இருந்து எல்லாம். நாங்களே அப்போ தான் குழாய் கிணறு அடிக்கிற என்ன மாதிரி மிஷின் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. கொண்டாந்து எல்லாம் இறக்கி அப்படியே வந்து இறங்கி போட்டு முழு பேரும் வந்து அப்படியே கிணறு அடிக்கிறது ரெடி. சரி என்ற விட்டு நிலையம் எடுக்க அப்புறம் சொல்லி போட்டு ரெண்டு கம்பி எடுத்துட்டு வலிக்கிட்டான். அங்கே போகிறான் இங்கே வரான்னு கம்பி எடுக்கிறான், ஏன் பார்க்குறாரு அப்படியெல்லாம் செய்து தேங்காயை சுற்றி தூக்கி எறிஞ்சு அப்படியெல்லாம் செய்து ஆள் பாருங்க சுற்றி நடந்து ஒரு நிலையத்தை எடுத்தார். நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மிகுந்த நம்பிக்கையூட்டியது மட்டுமல்லாது விவசாய நடவடிக்கைக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு குழாய் கிணறொன்றை அமைத்து செயல் வடிவம் கொடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் ஒர்க் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டைமிங். அவங்களோட வேலை ஒர்க் டைம் 100 அடி ஆழத்துக்கு இறக்கினாங்க. கிட்டத்தட்ட 75-80 அடியில் தண்ணி வந்துட்டு தண்ணியை கண்டோடனே அந்த ஏரியாவில் இருந்து வந்து நின்று பார்த்துக்கொண்டு எல்லாருக்கும் சந்தோஷம். பக்கத்துல எல்லாம் கிணறு இருக்குது. 175 அடி அடிச்சு கூட தண்ணி இல்லாத இடம் அந்த நிலையம் எடுத்து அப்படி. அப்போ நாங்கள் 100 அடி அடிச்சு கொடுக்கணும் அவைக்கு தண்ணி எப்போவுமே அங்கே பிரச்சனை வரக்கூடாதுன்றக்கா. அப்போ இதயபூமி அமைப்பிட்ட சொன்னோம், இப்படி தண்ணி வந்துட்டுது கொஞ்சம் பார்த்து அடிச்சு கொடுக்கணும். உடனடியாக வடிவாக அடிச்சு கொடுக்க சொல்லிக்கணும். உடனடியாக நீட்டாக எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி 100 அடி ஆழம் இறக்கி கிணத்து வேலையை முடிச்சாச்சு. பெரிய சந்தோஷம் எல்லாருக்கும், எங்களை உட்பட அவைக்கும்.
நாங்கள் இது கிணறு இப்போ 100 அடி அடிச்சாது, அதுக்குரிய காசு நான் அவர்கிட்ட கொடுப்போம். பார்க்க அப்படி என்ன காசு. ஏன்னா நாங்கள் எல்லாமே லைவாக தான் செய்கிறோம், ஒழுங்குமுறை ஒன்று இல்லை. இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் காசு மோசடி என்ன பெரிய பிரச்சனை இருக்குது. நாங்கள் அதில் இதாக இருக்கிறதுக்காக தான் உங்களோட கையில் கொடுத்து அதை கொடுத்தேன். ஓகே சிலர் சொல்லுங்க அவருக்கு இல்லை. ஓகே, நன்றி. சரி,
நன்றி.
இருள்
கொடுத்துட்டீங்க உங்களோட ஐயால எப்படி என்ன நினைக்கிறீங்களோ சொல்ல இப்ப விரும்புறீங்களா சொல்லுங்க.
பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. எத்தனையோ பேர் வந்து பார்த்து நாங்க ஒரு நம்பிக்கை இருந்தோம், அப்படித்தானே வந்து வந்து பாக்குறாங்கன்ற ஒரு நம்பிக்கை இல்லை. அப்படி திடீரென்று வந்து இப்படி ஒரு உதவியை செய்திருக்கிறீங்க, அதுக்கு நான் என்ன நன்றி சொல்றேனே தெரியல. உண்மையா நான் பெரிய ஒரு சந்தோஷப்படுறேன். என் குடும்பத்துக்கும் இந்த கணவர் இல்லாத இப்படி ஒரு உதவி கிடைச்சதுக்கு நான் முதல் அந்த உதவி செய்தவங்களுக்கு நன்றி. அதை விட தம்பிக்கு நான் நன்றி கூறிக்கொள்ற மாதிரி இவ்வளவு பாடுபட்டு சில பேரண்டா ஏனோ தானோட்டு வந்து போயிடுவாங்க. இவ்வளவு உண்மையா இருந்து பாடுபட்டதுக்காக நான் நன்றி சொல்லுவேன். நன்றின்னு சொல்றதுக்கே வார்த்தை இல்லாம அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு நினைக்கிறேன். கவலையா இருக்கு. எத்தனையோ பேர் எங்களை வந்து பார்த்து பார்த்துட்டு இந்த வாரம் இந்த வாரம் விட்டுட்டு போன ஆட்கள் இருக்காங்க. இந்த பிள்ளைகள் மாதிரி வந்து நின்று செய்த பெரிய thanks.
இது வந்து லண்டன்ல இருக்கிற அவங்களோட கதைப்பினம், நான் அடுத்தபடிய வேலை முடியாது அவங்களோட கதைப்பினம், லண்டன்ல இருக்கிற இதயபூமி என்ற அமைப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் இந்த உதவியை செய்ய சொல்லி வந்தார். நம்ம வந்து பார்த்த உடனே உங்களோட நிலவரம் எனக்கு உடனே விளங்கிச்சு. நான் அதுக்கேற்ற மாதிரி தான் செய்து உடனடியாக இந்த உதவி உங்களுக்கு கிடைச்சது. அப்ப நன்றி. நாங்கள் நாளைக்கு அது சின்ன ஓப்பனிங் மாதிரி செய்யணும். சந்தோஷம் தானே என்ன?
பெரிய நன்றி அப்பா, பெரிய நன்றி.
அப்பா சந்தோஷம் காக்கா.
சந்தோஷம்ப்பா, சந்தோஷமா.
சரி, நீங்க பாடுங்க. பாடுங்க.
பரிசங்குளத்துக்குரிய அந்த கிராம சேவையாளர் பார்வையிட்டிருந்தார். எங்களுக்கு அந்த வாழ்த்து செய்திகளை சொன்னார். அந்த கிராமத்தை பற்றி சில விஷயங்களை அந்த கிராம சேவையாளர் சொல்லியிருந்தார். அதை பார்க்கலாம்.
எமது கூழாமுறிப்பு கிராம அலுவலர் பிரிவிலே பரசங்குளம் கிராமத்தில் இதயபூமி நற்பணி மன்றம் அவர்களால் கோபால் சிவகணேசன் என்பவருக்கு நிர்மாணித்து வழங்கப்பட்ட குழாய் கிணறு கையளிக்கும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே பரசங்குளம் கிராமத்தில் வசித்து வருகின்ற கோபால் சிவகணேசன் என்பவர் மிகவும் வறுமை கோட்டின் கீழ் ஒரு மாற்றுத்திறனாளியாக வாழ நிர்பந்திக்கப்பட்டுள்ளார். இவருடைய பெண் குழந்தைகளும் தொழில் வாய்ப்பின்றி மிகவும் வறிய நிலையிலே வாழ்ந்து வரும் நிலையில் பாடசாலை கையில் கல்வி கற்கின்ற மாணவர்களையும் இந்த குடும்பத்தின் அங்கத்தவர்களாக கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் நலிவடைந்து காணப்படுகின்ற அதே வேளை இவர்களுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் கூட முழுமை பெறாத நிலையில் காணப்படுகின்றது. உண்மையிலே இவர்களுக்கு குடிநீர் வசதி இல்லை, விவசாயம் செய்வதற்கான விவசாய நீர்ப்பாசன வசதி இல்லை. மாற்றுத்திறனாளியாக இருந்தும் இவர் பயன்படுத்தக்கூடிய கொமோட் மலசல கூட வசதி இல்லை. இவ்வாறு பல பல வகையான இடர்களை கஷ்டங்களை சந்தித்திருக்கின்ற இந்த கோபால் சிவகணேஷ் குடும்பத்திற்கு இதயபூமி நற்பணி மன்றம் நிர்மாணித்து வழங்கியுள்ள இந்த குடிநீர் வசதியானது மிகவும் பயனுள்ளது, மிகவும் பெருமதி மிக்கது என இந்த இடத்திலே அந்த நிறுவனத்தினருக்கு என் சார்பிலும் கோபால் சிவகணேசின் குடும்பத்தின் சார்பிலும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூழாமுறிப்பு கிராமத்தில் பரசங்குளம் கிராமம் ஒரு 17 குடும்பங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இங்கே வசிக்கின்ற அத்தனை குடும்பங்களும் மிக வறுமை கோட்டின் கீழ் வசிக்கின்ற குடும்பங்கள், கூலி தொழிலை நம்பி வாழ்கின்ற குடும்பங்கள், விவசாய செய்கையிலே ஈடுபடக்கூடிய அந்த நீர் வசதியோ அல்லது ஏனைய வளங்களோ அற்ற நிலையிலே காணப்படுகின்ற குடும்பங்கள். எனவே இங்கே இருக்கின்ற அத்தனை வறிய குடும்பங்களும் குடிநீர் உட்பட விவசாயத்திற்கும் ஏனைய குடிநீர் வசதி மற்றும் நீர்ப்பாசனத்துக்கான விவசாய கிணறு வசதி, வாழ்வாதாரத்துக்கான தொழில் முயற்சி உதவி என்பன கிராமத்தின் மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றது. இந்த வறிய குடும்பங்களின் பொருளாதாரத்தை, அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய புதிய திட்டங்களை இந்த மக்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து வருகின்றார்கள். எனவே இந்த நிலையிலே எதிர்பார்ப்பின் ஒரு அங்கமாக இன்று இந்த இதயபூமி நற்பணி மன்றம் வழங்கியுள்ள இந்த கொடையானது இந்த கோபால் சிவகணேஷ் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இங்கே வசிக்கின்ற 17 வறிய குடும்பங்களுக்கும் ஒரு நல்ல சிந்தனையை, எதிர்பார்ப்பை, ஒரு வாழ்வியல் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இவர்களை போன்ற நல்லுள்ளம் படைத்த அல்ல நற்பணி செய்கின்ற அத்தனை உள்ளங்களும் இந்த கிராமத்தின் மேம்பாட்டுக்காக, இந்த கிராம மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைப்பதற்கு முன்வர வேண்டும். இவர்களும் ஏனைய பிரதேசத்திலே வாழ்கின்ற அந்த மக்களை போன்று பொருளாதாரத்திலே ஓரளவேனும் முன்னேறி தாங்களும் தமது சொந்த காலிலே நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நிலை உருவாக வேண்டும் என்று இந்த இடத்திலே இந்த கிராம மக்கள் சார்பிலும் என் சார்பிலும் இந்த கோரிக்கையை முன்வைத்து, மீண்டும் இந்த இதயபூமி நற்பணி மன்றம் எமது பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அல்லது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அரும்பணியினை தொடர்ந்து ஆற்ற வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய சகல ஒத்துழைப்புகளையும் ஆதரவுகளையும் நாம் வழங்க தயாராக இருக்கின்றோம். அவர்களுடைய சேவை தொடர வேண்டும் என வாழ்த்தி இந்த இடத்திலே இந்த கருத்துக்களை முன்வைப்பதற்கு வாய்ப்பளித்த அந்த குடும்பத்தாருக்கும் மன்றத்தினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் என்னதான் கிணறு அடித்து கொடுத்திருந்தாலும் அவைகள் வந்து இந்த தண்ணியை எடுத்து பாவிக்க இல்லாத ஒரு நிலைமையில தான் இருக்கணும். காரணம் என்னென்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கிணறு மட்டும்தான் அடிச்சிருக்கு. தண்ணியை வெளியில் கொண்டு வரக்கூடிய எந்த வித வேலை திட்டம் அவங்க செய்யலை. மோட்டார், வயர், டேங்க் அப்படி சில விஷயங்கள் இருக்குது. அது செய்து கொடுக்கணும். கட்டாயம் அவைக்கு செய்து கொடுத்தா தான் இந்த கிணறு அடிச்சதுக்குரிய ஒரு பெருமதியான ஒரு விஷயம் போய் சேரும். அவை சொன்ன மாதிரி அவை இந்த வாழ்வாதாரத்தை இந்த நீரை வச்சு உருவாக்கி கொள்ள இயலும். தோட்டங்கள் செய்யலாம். அது நிறைய சொல்லியிருக்கீங்க, நீங்களே பார்த்துருப்பீர்கள். இதுக்குரிய மிச்ச வேலையை நாங்கள் அவைக்கு செய்து கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற மக்கள் அவைக்கு உதவி செய்து கண்டிப்பாக செய்து கொடுக்கணும். தொடர்புகளுக்கான இலக்கம் வந்து இதில் காட்டப்படுது. ஐக்கிய ராச்சியத்துக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்தில் இலங்கையிலேயும் தொடர்பு கொண்டு கதைக்கலாம். அதுக்குரிய தொடர்பு இலக்கங்கள் நாங்கள் இதில் கொடுத்திருக்கிறோம். உதவி செய்ய முன்வரார்கள் தயவு செய்து அழைப்பு ஏற்படுத்தி இது சம்பந்தமான விடயங்களை இதய பூமி நற்பணி மன்றத்தினரோட கதைச்சு கொள்ளுங்க. இதயபூமியின் இந்த பணி வந்து எப்போவுமே தொடர்ந்து கொண்டிருக்கும். TKP YouTube channel எப்பவும் அதுக்கு ஆதரவளிக்கும் என்று கூறிக்கொண்டு நாம் வந்து எல்லாருக்கும் நன்றியை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பீர்கள்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.